கோயம்புத்தூர்லயே வந்து சிறப்பா ட்ரெயின்டு ஸ்பெஷலிஸ்ட் ட்ரெயினர்ஸோட A B A offer பண்ணிட்டு இருக்கோம், ஸ்பீச் தெரப்பி ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி ஆக்குபேஷனல் தெரப்பியும் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்கு விளையாட்டு முறையிலே எப்படி வந்து இந்த தெரப்பியை கொடுக்கறதுங்கிறது தான் ராமகிருஷ்ண மருத்துவமனையில நம்ம பண்றோம். சோ இந்த A B A மெத்தட்ல என்ன பண்ணலாம்? குழந்தைக்கு பொறுமை சொல்லி கொடுக்கலாம், குழந்தைக்கு ஒரு நிதானத்தை கொண்டு வரலாம், குழந்தை வந்து பாசிட்டிவான விஷயங்களை மேலும் மேலும் நல்லா செய்யறதுக்கு மோட்டிவேட் பண்ணலாம். வணக்கம், என் பேரு டாக்டர் பார்வதி வைத்தியநாதன். நான் கன்சல்டன்ட் சைக்காலஜிஸ்ட், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல ப்ராக்டிஸ் பண்றேன். Clinical director of child development centre. இந்த சைல்ட் டெவலப்மெண்ட் சென்டருங்கிறது ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலோட ஒரு எக்ஸ்க்ளூசிவான சென்டர். ஸோ இந்த சென்டர்ல நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாக்கா, எந்தெந்த குழந்தைங்களுக்கு ஸ்பெஷல் நீட்ஸ் வேணுமோ அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். குழந்தைங்க diagnosed with autism, A D H D, learning disability அல்லது வேற பல நியூரோ டைவர்ஜென்ட் நீட்ஸுக்கு நம்ம இந்த இடத்துல எக்ஸ்க்ளூசிவா கேட்டர் பண்றோம். இது ஒரு all under one roof speciality centre under the aegis of Ramakrishna Hospital. So நம்மளோட இந்த சென்டர்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்ளைட் பிஹேவியர் அனாலிசிஸ். ஸோ கோயம்புத்தூர்லேயே வந்து சிறப்பாக ட்ரெயின்டு ஸ்பெஷலிஸ்ட் ட்ரெயினர்ஸோட A B A offer பண்ணிட்டு இருக்கோம், ஸ்பீச் தெரப்பி ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி ஆக்குபேஷனல் தெரப்பியும் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இது போக psychological counselling and remedial support மெக்கானிசமும் நம்ம இந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோல நம்ம எக்ஸ்க்ளூசிவா A B A பத்தி பார்க்க போறோம். இந்த A B A அப்படிங்கிறது ஒரு நவீன புதுமையான ஒரு தெரப்பி மெத்தட். ஸோ இந்த A B A அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ளைட் பிஹேவியர் அனாலிசிஸ். ஸோ சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு துருன்னு சுட்டியா இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதே அவங்கள ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா கவனம் செலுத்துறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருப்பாங்க. பேர் சொன்னா பேர் கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டாங்க, அவங்களோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸ்கிரீன் டைம்க்கு அதிகமா அடிக்ட் ஆகுறது, டிவி, செல்போன் அந்த மாதிரி ஸ்கிரீன் டைம்க்கு அடிக்ட் ஆகுறது. கிளாஸ்ல நடந்துட்டே இருப்பாங்க, கிளாஸ் ரூம்ல ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, கிளாஸ் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க, அதிகப்படியா கத்துறது, பிடிவாதம் பிடிக்கிறது, அடம் பிடிக்கிறது, ஆஹ் மிரட்டினாலோ அல்லது அன்பா சொன்னாலோ அதோட புரிதல் கம்மியா இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் வளர்ச்சி அடையும் பொழுது எப்படி வந்து லாங்குவேஜ், ஆஹ் எப்படி அவங்களோட திங்கிங் எல்லாமே மாறுமோ அந்த மாதிரி பிஹேவியர்லயும் பல மாற்றங்கள் தேவைப்படும். ஸோ இந்த பிஹேவியல் வந்து சரியா எஸ்டாப்ளிஷ் ஆகாம இருந்தாலோ அல்லது இதுல சில மாற்றங்கள் தேவைப்பட்டா இந்த A B A அப்படிங்கிறது ஒரு அருமையான சிகிச்சை முறை. ஸோ இந்த A B A வந்து பிளேவே மெத்தட், குழந்தைங்களுக்கு விளையாட்டு முறையிலே எப்படி வந்து இந்த தெரப்பியை கொடுக்கறதுங்கிறது தான் ராமகிருஷ்ண மருத்துவமனையில நம்ம பண்றோம். ஸோ இந்த A B A மெத்தட்ல என்ன பண்ணலாம்? குழந்தைக்கு பொறுமை சொல்லி கொடுக்கலாம், குழந்தைக்கு ஒரு நிதானத்தை கொண்டு வரலாம், குழந்தை வந்து பாசிட்டிவான விஷயங்களை மேலும் மேலும் நல்லா செய்யறதுக்கு மோட்டிவேட் பண்ணலாம். இந்த நெகட்டிவான பிஹேவியர், அக்ரெசிவ்னஸ், பிடிவாதம் பிடிக்கிறது, இதெல்லாத்தையும் கட் பண்ணிட்டு குழந்தைக்கு இன்னும் அதிகப்படியான ஃபோக்கஸ் கொண்டு வரலாம். அதே மாதிரி படிப்பு மற்றும் விளையாட்டு மற்றும் பல விஷயங்கள்ல ஈடுபாடை கொண்டு வர முடியும். ஸோ இந்த ABA தெரபி வந்து நம்மளுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டின்னே சொல்லலாம். ஸோ இந்த சைல்டு டெவலப்மெண்ட் சென்டர்ல உங்க குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு தேவை இருந்தா ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்ந்த சைல்டு டெவலப்மெண்ட் சென்டர் சிடிசியை நீங்க அணுகலாம். Thank you.